பின்னாடி வர வண்டிகளுக்கு டூ வீலர் வருது. வர வண்டிகளுக்கெல்லாம் வந்து வழிவிட்டு கொடுங்க, வழிவிட்டு கொடுங்க. ராமகுல ஒக்கலையர் உறவின் முறையின் சமுதாயத்தின் செயலாளர் வருக வருக என ஒக்கலையர் சமுதாயத்தின் சார்பாகவும் ஒக்கலையர் இளைஞரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். சார் பின்னாடி வடக்க பின்னாடி வர வண்டிகளை நிப்பாட்டிக்காங்க. வடக்க வர வண்டிகளை நிப்பாட்டிக்காங்க சார். போட்டி ஆரம்பமாக போகுது, எல்லாம் தயார் நிலையில இருக்குது. வர வண்டிகளை நிப்பாட்டிக்காங்க. சீருடை இந்த செட்டுக்கு சீருடை யாரு?
ஸ்கூல் பஸ் திருப்ப வேணானே, எங்கேயாவது நல்லா ஓரம் கட்டி லெப்ட்ல போடுங்கண்ணே. மாடு அடிக்கால நல்லா வர நடைபெற போட்டு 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 போய்கிட்டேன்.
கே லட்சம் அக்ரி அவர்கள். ஒன் டூ த்ரீ. ஓரமா ஓரமா இருங்க, ஓரமா வாங்க.
சாவி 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 நல்லா போடு.
பார்வையாளர் ஓரம் வந்துருங்க.
சாவியை நல்லா போடு.
வண்டி சீர் பாஞ்சிட்டு வந்துருக்கு.
சாவியை நல்லா போடு வாட்ஸு.
ஓரமா ஓரமா வாங்க.
எடு பாஸு.
மாடு ரோட்டு முழுக்க கம்பு
பார்வையாளர்கள் எந்த பக்கமும் ஓரமா நில்லுங்க.
ஆ
நல்லா வேஸ்ட் பண்ணி
சாவி போ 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 பாஸ்.
நல்லா ஓரங்கண்ணே. வளபுரம் பஸ் நல்லா லெப்ட்ல ஓரங்கண்ணே. சாரதிகள் கவனம், பாத்துப்பா. வளபுரம் பஸ் போய்க்க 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 போய்க்க.
ஸ்லோ ஸ்லோ
நடைபெற்று கொண்டிருக்கும் போனேன். அப்புறம் அளவு நீ கூட வந்து பைக் பேசுறியா?
ஸ்லோ.
நடைபெற்று கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு முதல் சுற்று வேணும். அப்படியே பொறுமை பண்ணிக்க. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கே எம் பட்டி அருந்தம்பட்டி இணைந்து, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக வாடிப்பாறை, ஐந்தாவதாக கே கே பட்டி புதுப்பட்டி, ஆறாவதாக எல்டிப்பட்டி. அண்ணே ஸ்லோ பண்ணிக்கிறேன், வேணா ஸ்லோ பண்ணி அப்படியே போங்க. பைக் முன்னாடி வந்துருங்க, வாங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வந்தானே அந்த வெள்ளை கலர் சட்டை போட்ட கஷ்டம். வாங்க முன்னாடி வாங்க, அன்பா சொல்றேன், வாங்க முன்னாடி வாங்க வாங்க. நடந்து கொண்டிருக்கும் தேசிட்டு முதல் சுற்று தற்சமயம் முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திடார் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா
ஓரம் பாஸ்.
இணைந்து K Sethupathi V Kubendran M C. இரண்டாவதாக கே எம் பட்டி அனந்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஆதி இணைந்து காத்து அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். மூன்றாவதாக
நல்லா
மூன்றாவதாக நான்காவதாக எம்பிப்பட்டி சதீஷ் எஸ்எம்எஸ் பிரதர் இணைந்து சுருளிப்பட்டி. ஐந்தாவதாக அமரனே நம்பர் எத்தனை?
அப்படியே ஸ்லோ.
அமரனே நம்பரு அஞ்சு. பொன்னையா தேவை முன்னாடி வரேன், அளவு முன்னாடி வரேன், வாணே. எப்படி வந்துட்டு இருக்க? மாடு எங்க வந்துட்டு இருக்க? வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, வாணே முன்னாடி. ஏய் பந்தயம் நல்லா நடக்கும்னே, இப்பதானே நல்லா பாராட்டுனாங்க தேனி மாவட்டத்தை. வாங்கினேன் நடந்து கொண்டிருக்கும் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா நடந்து முடிந்த தட்டாஞ்சிட்டுக்கு இரண்டாம் சுற்று முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக அருந்தம்பட்டி, மூன்றாவதாக ஓடைப்பட்டி, நான்காவதாக சுருளிப்பட்டி. யாரும் சப்போர்ட் பண்ணாத ஆதி அவனை நிப்பாட்டியா? ஆதியா இங்கே இருந்துக்க. ஆதி போயிடுச்சு, காலம் அவனை கடந்துச்சு இல்லையா? சந்திரா அளவு சொல்றியா சந்திரா? இரண்டாவதாக சுருளிப்பட்டி. அண்ணே இரண்டாவதாக
Slow slow
அளவு போட்டு அளவு போட்டு ராமே அளவு போயிட்டியா?
slow slow.
முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக எண்டிப்பட்டி சுருளிப்பட்டி இணைந்து, மூன்றாவதாக அள்ளி ஓட்டி வர மாதிரி ஆனமலை அளவு செடி போட்டு இறக்கும். போயிட்டியா? கண்ணாடியில பார்த்து ஓட்டிக்க. லெப்ட்ல உட்காந்துருக்கோங்க, பார்த்து சொல்லுங்க. நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு முதல் சுற்று தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி கூடலூருக்கு பெருமை சேர்த்திட பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா இணைந்து ஏ சேதுபதி we Kugendran M C நடந்து முடிந்த தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம், இரண்டாவதாக வெற்றி பெற்றது அனந்தம்பட்டி, மூன்றாவதாக போட்டு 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 அளவு போட்டேன் அளவு போட்டேன், மூன்றாவதாக ஓடைப்பட்டி, நான்காவதாக சுருளிப்பட்டி.
பையா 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 போட்டும் போ
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு முதல் சுற்றில் தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி கூடலூருக்கு பெருமை சேர்த்திட பி எஸ் முருகன் நினைவு சகுந்தலா நினைவாக வனராஜா இணைந்து ஏ சேதுபதி we Kugendran M C அதை ஓட்டி வருகின்ற சாரதி முத்தப்பன்.
போட்டு. ம்
இரண்டாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்க நாட்டின் உதவியாளர்கள் சாரதி.
துணை சாரதிகள் கவனத்திற்கு எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பூசாரி கவுண்டர் பட்டிகை சின்ன ஓமலாபுரத்தில் பைக்கு முன்னாடி வந்துரியா.
ஏய்
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக ஐந்து செட்டு பிரிவுகள் மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் உள்ளது.
ஏய் வாங்கடா, என்னடா மாப்பிள. ஏய் ஏய் வாடா வா.
தங்களது மாடுகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நடைபெற்று கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு முதல் சுற்றில் தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி கூடலூருக்கு. ஏ பைக் என்னய்யா, உங்களை பார்த்து பத்து பைக் வராவா? முதல் மாடுக்கு முன்னாடி எதுக்கு பைக் வர?
Bus slow bus.
நிப்பாட்டிக்க, ஒரு ஓரமா நிப்பாட்டல, அருண் சரி முன்னாடி வா. தற்சமயம் முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கே கே கம்பம் சிவ எட்டிப்பட்டி, மூன்றாவதாக வாலிப்பா போட்டா. நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு முதல் சுற்று கூடலூர் சி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வடராஜா K Sethupathi we Kubendran M C இணைந்து கொடியை நோக்கி முதலாவதாக, இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு ராஜாயி அம்மன் துணை எண்டிப்பட்டி அஜித்குமார் இணைந்து அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
ஒரே நிமிஷம் நிப்பாட்டு, லேசா நிப்பாட்டு. போட்டும் பஸ்.
மூன்றாவதாக நான்காவதாக கடுமையான போராட்டம், நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வாலிபராக வெற்றி பெற்றது ஓனைப்பட்டி, நான்காவதாக வெற்றி பெற்றது இருபத்தி இரண்டாம் நம்பர்லிருந்து சுருளிப்பட்டி. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு முதல் சுற்று தற்சமயம் கொடியை நோக்கி கூடலூர் மாந்தவிற்கு பெருமை சேர்த்திட பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வடராஜா இணைந்து இரண்டாவதாக வேண்டாம் வாய்ந்தானே அடுத்த சுற்றுல. அடே அடே அலோன்ஸ் வண்டி கொண்டு நின்னுக்க. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக ஏய் ஏய் அலோன்ஸ் வண்டியா எண்டிப்பட்டி அஜித் குமார் இணைந்து வெள்ளலூர் நாடு ராக்காச்சி அம்மா. ஏய் ஏய் முன்னாடி பாரியா, வரிசை சேர்த்துக்க, சக்கரை போச்சியா, சக்கரை போச்சு, வரிசை சேர்த்துக்க.
ஏய் முன்னாடி பாரியா, வரிசை சேர்த்துக்க. சக்கரை போச்சியா, சக்கரை போச்சு, வரிசை சேர்த்துக்க. அண்ணே வந்துடுறேன். மனோஜ் வேகமா ஓட்டி வாயா முதுக.
அப்படியே போட்டு
பச்சை கொடியில வரிசை சேருங்க. அந்த வண்டியில வந்து போல இடது பக்கத்துல போயிட்டு
முன்னாடி இடிச்சிரும் சொன்னேன்.
நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு அப்படியே போய்க்க, அப்படியே போயிட்டே இரு, போயிட்டே இரு. முதலில் கொடி எடுத்து முதலிடத்தை தன்னுக்கே மாடி திருப்பாதா ஜீவா. அப்படியே ஓரங்கட்டி நிப்பாட்டிக்க போய்க்க, அளவு சொல்லி போய்க்க.
போறான்
ஏய் அஞ்சு மாடு போன பிறகு போ ஜீவா, ஓரங்கட்டி நிப்பாட்டு. ஏ மாடு வந்து ஏய் நீ போய் அளவு சொல்லி நீ ஓரங்கட்டி போ.
போட்டு
ஏய் அப்படியே ஓரங்கட்டி நிப்பாட்டு, முடி நிப்பாட்டிக்கு நீ நிப்பாட்டிக்க. அஞ்சு வண்டி வந்த பிறகு வா. அப்படி அஞ்சு வண்டி வந்த பிறகு வா. நல்லா மண்ணு கட்டுல வருது. ஏ மாடை பார்த்து மாடு நிற்கிது பாரு, சொன்னேன். அப்படியே ஓரம் கட்டி நிப்பாட்டிக்க. ஏங்க அப்படியே போச்சு சரி போச்சு. அப்படியே லெப்ட் ஓரம் கட்டி நிப்பாட்டு. டாடா ஏசி லெப்ட் போ, டாடா ஏசி லெப்ட் ஓரம் கட்டி. மகா கணபதி லெப்ட் ஓரம் கட்டி நிக்க.
போறான்
சரி பண்ண ஓரம் கட்டி நிப்பாட்டின.
போறான் அப்படியே போட்டு போறேன்.
நடந்து கொண்டிருக்கும் தேசிய முதல் சுற்றில் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வண்ணராஜா வனராஜா இணைந்து கே சேதுபதி. அந்த உங்கப்பா நல்லா வர மாட நீங்களே தெரிஞ்சு யாரு சப்போர்ட் பண்ணா கய கம்ப ஒண்ணு கூட ஒதுங்க.
போறான் போறான் ஓரம் பாசு. டேய் மாடு வருது கால் என்ன
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அஞ்சு லட்சம் தூரம் ஆனைமலையாம்பட்டி கோழிப்பண்ணை ஆள் சந்தோஷம் கடுமையான போராட்டம். பிறகு இரண்டாவதாக ஆனைமலையாம்பட்டி கோழிப்பண்ணை ஆள் சந்தோஷம்
போட்டோம்.
அவன் ஓடி வருகின்ற சாரதி அல்லி. மூன்றாவதாக நாடு
ஸ்லோ
அவரோடு வருகின்ற சாரதி சிவா. ரோட்ல நில்லுங்க நில்லுங்க, வண்டியில போய் மாடு போய்க்க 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 அப்படியே ஓட்டி ஓட்டி.
ஏய் பைக் எதுக்கு மறுபடியும் இப்படி கூட்டத்தை சேர்த்தீங்க? ஏய் ஏய் வாழை மாடு பார்த்தாதானே மாடை பிடிக்க. ஏய் போட்டு போட்டு வரேனே வாழை முன்னாடி. ஏய் எல்லா பைக்கும் போனேன். ஏய் வாழை மாடு பார்த்தாதானே மாடை பிடிக்கும். இரண்டாவது இடங்களுக்கு ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். கேஎம்பட்டி
டேய் ஒதுக்கிடா, பைக் வாங்கடா, வாடா பைக் வாங்கடா.
கேஎம்பட்டி அனுந்தம்பட்டி இணைந்தா, வெள்ளலூர் நாடு எண்டிப்பட்டி இணைந்தா, அண்டி ஆனமலையம்பட்டியா?
டேய் மறிக்காம வேற சொல்லிக்க.
கடுமையான போராட்டம்.
ஸ்லோ.
முதல் இடத்தை முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என ஐந்து. ஏ அந்த புழு கலர் தீர்த்தத்தை மாடு எப்படி பின்னாடி வந்துட்டு எங்க வந்துட்டு இருக்க? ஏய் ஓரமா இல்லையா?
டேய் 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 வாடா, டேய் டேய் வாயா, டேய் இங்கிட்டு வாயா, பைக்கியா மாடு வந்துருச்சா?
ஓரமா இல்லையா? மாடு எப்படி மாறிட்டு இருப்பாரு? திறமைக்கு வார்த்தை எதுக்கு பின்னாடி ஏற்றி விட்டுருக்க? நடந்து கொண்டிருக்கும் தேர்ந்திட்டு முதல் சுற்றில் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வண்ணராஜா வண்ணராஜா.
வாடா வாடா வாடா, டேய் வாங்கடா.
அது கே சேதுபதி குகேந்திரன் எம் சி வி. அது ஓட்டி வருகின்ற சாரதி மூத்தப்பன் துணைச்சாரதி அன்பு. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கே கே பட்டி சிவாவா கம்பம் அள்ளியா அரவிந்தனா கம்பம் அரவிந்தனா சந்திரனா நவீனா பார்த்திபனா?
ஸ்லோ ஸ்லோ பஸ்.
கடுமையான போராட்டம் யா. சுருளிப்பட்டி எட்டிப்பட்டி இணைந்தா ஆன மலையம்பட்டியா எட்டிப்பட்டி வெள்ளலூர் நாடா கம்பமா?
டேய் வாடா வாடா தம்பி, டேய்
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ராகுலே.
டேய் வாடா, மாடு ஓ மாட்ட நீங்க மறைக்கிற.
ஒட்டு பேசாத, அவனை போட்டோ மட்டும் எடுத்து வை, எதுவும் பண்ணாத. கார்த்தி கார்த்தி மொபைல் எடுத்து போட்டோ மட்டும் எடுத்து வை, வேற எதுவும் பண்ணாத. ஏகே பிடி மாட்டான் சிவா விட்டுருக்க. மணிக்கு கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக முத்து மாரியம்மன் துறை பழனிச்செல்வி இணைந்து அறிவு அறிவு கே கே பட்டி கே கே பட்டி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. கம்பம் மல்லியா கே கே பட்டி சிவாவா சுருளிப்பட்டி பார்த்திபனா கம்பம் அரவிந்தனா எண்டிப்பட்டி நவீனா கே கே பட்டி சந்திரனா.
போட்டும் பாஸ்.
இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வளர்புறம் நாடு ஓட்டாளிகள் கவனம். வளர்புறம் நாடு வளர்புறம் நாடு. போட்டு வளர்ந்து தேடி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்காங்க. அப்படியே போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க. பைக்கெல்லாம் நிப்பாட்டுங்கண்ணே. அண்ணே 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 கே கே பட்டி மாடு அண்ணே வானே முன்னாடி வாங்கண்ணே வாங்க. இதை நீங்க அங்க வர்றதுக்கு வந்து அலௌன்ஸை மாத்தி சொல்றேன், அதையா சொல்லிருக்கலாம்ல. அலௌன்ஸா அப்ப இருந்து கத்திட்டு வந்திருப்பேன். ஆஹ் பேர சொல்றேன், அதையா அவன் சொல்லலாம்ல.
ஸ்லோவா போட்டு.
அப்படியே போயிட்டே இருங்க. தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கொட்டலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திடா வி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வண்ணராஜா வண்ணராஜா. அண்ணே ஸ்கூட்டி எடுத்து ஓரமா போன.
கே சேதுபதி குபேந்திரன் எம்சி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் துணை சாரதி அன்பு. கடுமையான போராட்டம் இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு ஆனமலையம்பட்டி கோழிப்பண்ணை ஆர் சந்தோஷ் இணைந்து சுதிக்கு நாமா முத்து மாரியம்மன் துணை பரளி செல்வி இணைந்து அறிவா.
லேசா ஸ்லோ, லேசா ஸ்லோ, லேசா நிப்பாட்டு. இது பெட்ரோல் பங்க் போனோன்னு போயிடு பாஸு.
கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக முத்து மாரியம்மன் துணை பரளி செல்வி இணைந்து அறிவு.
ஸ்லோ ஸ்லோ பண்ணு பாஸு, மாடு போகுது. இங்கிட்டு வா தம்பி கொஞ்சம்.
ரெண்டாவது மூணாவது நாலாவது வர மாடு மாடை பார்த்தா பிடிக்கும். அந்த இருசக்கர வாரங்கள் அதுக்கு பின்னாடி வா, விழா கமிட்டியா இருந்தாலும்
ஐயோ
அளவு சொல்லி அப்படியே வளவுப்புற ஓரம் கட்டி மொதல் மாடை விட்டுலாம்.
டேய் வாங்கடா, போட்டேன்.
ரெண்டாவது மூணாவது ஆறு மாடு கட்டி ஓடியா போனா அப்படியே ஓடியா. முதல் மாடு ஐந்து வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. கூடலூர்
இங்கிட்டு வாடா, விழுந்துருவிடா விழுந்துருவிடா, வாடா நீ.
நினைவாக வனராஜா.
போட்டேன்.
வலது கண்ணிலே போட்டு போ, அழகு சந்திரியா வலது கண்ணிலே போட்டு போ. மாடை பார்த்தா மாடு பிடிக்கும். வலது கண்ணிலே போட்டு போ. கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக முத்து மாரியம்மன், நான்காவதாக அரவிந்த கொண்டு வர மாடு.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட சேதுபதி குபேந்திரன் எம்சி இணைந்து பி எஸ் முருகன் சவுந்தரா அணைவாக்க வனராஜா.
வர வண்டிகளுக்கு பார்வையாளர் ரெண்டு பக்கமும் ஓரமா நில்லுங்க.
திருப்பு பஸ், திருப்பு பஸ், பஸ்.
வர வண்டி
கடுமையான போராட்டம். நல்ல ரிசல்ட்ட பாத்துக்காங்க.
ஓரமா ஓரமா நில்லுங்க. வர வண்டி இங்க ஓரமா
ம் போறா லெஃப்ட்டு.
வர வர வண்டிகளுக்கு வழிவிட்டு கொடுங்க.
வாணே வாணே, என்னண்ணே
வர வண்டிகளுக்கு இடம் விட்டு கொடுங்க. ஓரமா ஓரமா ரெண்டு பக்கம் ஓரமா நில்லுங்க, இடம் விட்டு கொடுங்க.
என்னம்மா? இந்த ரெண்டு மூணு மணி சொல்லியா நான்காவதாக சந்திர ஓட்டி வந்த மாதிரி.
இரண்டாம் சுற்று இரண்டாம் சுற்று வண்டியை தயார் நிலையை வைங்க. இந்த போட்டியினை தூங்கி வைப்பவர்கள் வண்டியெல்லாம் ஓரம் விட்டு கொடுங்க. வண்டியை வழிவிட்டு கொடுங்க. பார்வையாளர்கள் வண்டிகளை வர வண்டிகளுக்கு வழிவிட்டு கொடுங்க.
அவன் இழுத்து